ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் நமக்கு அன்பையும் ஆற்றலையும் மன நிம்மதியும் தருகிறது. ஓம் நம சிவாய பாடி சிவபெருமானை வணங்குவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உறவையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுன்னை போற்றிடும் அருள்நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவ யோகமாய் திருமுகை காட்டிடும் அன்பென தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாயனும் நாமம் அது விடாத வினை தொடாத படி காக்கும். சிவாய நம சிவாயன நாமம் அது விடாத வினை தொடாத படி காக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உறவையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுன்னை போற்றிடும் அருள்நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய, அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய, அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. அருணகிரீசனே சிவமலை வாசனே அமுதன ஆகுமே உன் திருநாமமே. அண்டமாளும் உந்த நாமம் சொல்லவே அஷ்ட சித்தி யோகம் வந்து சேருமே. ஓம் நமஹ சிவனே நமஹ, ஓம் நமஹ ஹர ஓம் நமஹ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உறவையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய.
அனல் முகநாதனே தினமுன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவ யோகமாய் திருமுகை காட்டிடும் அன்பென மந்திரம் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நம சிவாய. மந்திர கீதமாய் வந்தொலி சேருமே, மாமலை உன்னையும் முருகிட செய்யுமே. பஞ்சபூதம் என்ற நாளும் பேசுமே, உந்த நாமம் புனித மல்லி வீசுமே. ஓம் நமஹ சிவனே நமஹ, ஓம் நமஹ ஹர ஓம் நமஹ. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உறவையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவ யோகமாய் திருமுகை காட்டிடும் அன்பென மந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாயனும் நாமம் அது விடாது வினை தொடாத படி காக்கும். சிவாய நம சிவாயனும் நாமம் அது விடாத வினை தொடாத படி காக்கும். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உறவையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.